Hi friends, welcome to Adada kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எறா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். பாதி வெந்த உடனே தக்காளி நல்லா வெந்த உடனே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். காய் நல்லா போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த காய் நல்லா வெந்துடும். காயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த காய் வேகிற அளவுக்கு. வெந்ததுக்கப்புறம் எறா சேர்த்துக்கலாம். சேர்த்த காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எறா சேர்த்துக்கலாம். எறா சேர்த்தாச்சு. எறா சேர்த்து ஒரு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. அதுவும் சேர்ந்து நல்லா வேகட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் அதோட வாசனை போனதுக்கப்புறம் நல்லா காய் எல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டோம்னா நம்ம காய் எதுவும் வேகாது. அதனால காய் எல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம புளி சேர்த்துக்கலாம். இந்த மசாலாத்தூள் வாடையும் அதுக்குள்ளே போயிடும். மசாலாத்தூள் போட்டு நல்லா கொதிச்சிருது. புளி சேர்த்தாச்சு. புளி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் புளி வாசனை போனதுக்கப்புறம் குழம்பை இறக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு மூடி வைங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. புளி சேர்த்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்த உடனேயே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நம்ம உடனே இறக்கிடலாம். ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ரெடி பண்ண எறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.